மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மிதுனத்துக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இழந்ததை காட்டிலும் இப்ப ப்ரெசன்ட்ல அவங்களுக்கு என்ன இருக்கு, ஸோ அதை அவங்க கொஞ்சம் ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. மோஸ்ட்லி இந்த ராகு கேது பெயர்ச்சியில கண்டிப்பா அவங்களோட எமோஷன்ஸ் அப்படிதான் இருக்கும். இழந்ததெல்லாம் சரி, இப்போ கரண்ட்ல என்ன இருக்கு, ஸோ அதை இனிமே எப்படி யூட்டிலைஸ் பண்றது, இருக்கிறத வச்சு இனிமே வாழ்க்கையை எப்படி வந்து நம்ம வாழணும், இண்டிபெண்டா நம்மளுக்கு தேவையான விஷயங்களை எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு யுக்தியை வந்து கையாள போறாங்க அப்படின்னு இருக்கு. கண்டிப்பா உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். எதுலெல்லாம் அவங்க முடங்கி இருந்தாங்களோ அந்த விஷயங்கள்ல இருந்து வெளியேற போறாங்க அப்படின்னு இருக்கு. பண ரீதியா ரொம்ப இண்டிபெண்டான ஒரு லைஃப் நோக்கி வந்து போவாங்க. ஸோ இப்ப வரைக்கும் யாரையாவது டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க பண ரீதியா பொருள் ரீதியா அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பா இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் ஸோ பண ரீதியா யாரையும் சாராம அவங்களே வந்து இண்டிபெண்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு உருவாகும். இவங்களும் அதற்கான ஒரு வழியை சூஸ் பண்ணி அதற்கான ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த ராகுகேது பெயர்ச்சியில இருந்து இவங்களுக்கு யாரு லாயலா இருக்கிறாங்களோ இல்ல இவங்க யாருக்கு லாயலா இருக்கிறாங்களோ ஸோ அவங்கள மட்டும் இவங்க வாழ்க்கையில தொடர்ந்து பயணம் பண்றதுக்கு ஒரு துருப்பு சீட்டா இல்ல வந்து உந்துகோலா வச்சுட்டு மற்ற எல்லார் இடத்துல இருந்தும் இவங்க வெளியேறுவாங்க. ஸோ மூவ் ஆன் பண்ணி வருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரியான ஒரு உணர்வுகள் அவங்களுக்கு வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ மோர் ஓவர் இந்த ராகுகேது பெயர்ச்சியில அவங்க இண்டிபெண்டா எப்படி இருந்து லைஃப சக்சஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு யுக்தியை வந்து தெரிஞ்சுக்க.